ஏய்!
ஒத்துக்கிறேன்.
ஓ உங்களை ஒரே குத்து அதுக்கு தான் எடுத்த கத்தி நான்.
ஒரே அடி.
வேற என்ன நினைச்சுக்கிறேன்?
ஏய், ஒரு புடி போடுறியா அம்மா?
ஏன்டா
என்னடா என்னதான் நடிச்சுக்கிற?
இல்ல
எனக்கு ஒன்றும் புரியலையே.
இந்நேரத்துக்கு போனா எங்கடா போய் அழுகிறது?
அது கூட என்னடா ஒரு கை போடுறியே, பத்துமாடா?
ஏன்டா மிஸ் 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 மிஸ்.
சரி விடு, நின்னுபடியே போயிட்டு வந்துரு போ.
டேய், அம்மாவுக்கு ஒரு கை பத்துமா? ரெண்டு கை போடுறா மாவு.
ஏய் யாரு எங்கடா போற?
ஏய் எங்கடா வர கூடு.
கூப்பிட அவளை.
ஏய் பாரு.
கோலனா இப்படித்தான் போடணும், தெரிஞ்சுக்கிறியா? இந்த மாதிரி போட்டுனா தான் போற இடத்துல உன்னை குப்பு குப்பு குப்புன்னு வாழ்த்துவாங்க.
ஆமாம்மா,
ஆமா ஆமா
ஆமா, உன்னை வாழ்த்து வாங்க.
ஆமாண்டா,
ஜபார், என் கூட்டுக்கு வந்துரு. எங்க ஏரியாவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கு ஆள் இல்லையா? வந்துரு. கார்பரேஷன்ல வேலை செய்யறதுக்கு என்னம்மா ட்ரைனிங் யூரியா போடுவாங்களே அந்த மாதிரி போடுறம்மா.
இதை பத்திலாம் உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ, உனக்கு நல்லா தெரியும். உனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோல போட்டியிலே.
ஆமாண்டா. ஏன்டா காரி முஞ்ச பையோ, டே காரி முஞ்ச கந்துல, டே போடுற.
அடி காரி முஞ்ச பொண்ணு, ஏ காரி முஞ்ச கந்துல, அந்த கவுண்டர் முட்டு சந்துல உன்னை எவன மட்டும் சும்பு சும்பு சும்புல. யார் அம்மா ரொம்ப அடிக்கிறம்மா.
ஏய் போ தூரம். டேய் எனக்கு பசிக்குது இப்போ.
சொல்லுமா. பீ தூண்டுறியா?
ஆ வாரியாடா.
பிரியாணி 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 பிரியாணி.
ஏய், அந்த முட்டு சந்தில முட்டினவன நான் விட மாட்டானா?
டேய் டேய் மரியாதைக்கு எடுத்துக்கோடா, மான மரியாதைக்கு எடுத்துக்கணும். டேய் வாங்க. ஆ அப்படி வரணும். கூப்பிட்ட கூப்பிட்ட குரலுக்கு அப்படி வரணும், அப்படி வரணும்.
அடக்கமா வரணும், அடக்கம்.
அடக்க ஒடுக்கமா.
ம்,
அடக்கம் என்ன மாதிரி அடக்க ஒடுக்கம் எங்கன்னா இருக்குமா?
அடக்கம் அமரர் ஒழுக்கம் அடங்காத்தி அன்றாட கீக்கும்.
ஆமா ஆமா, அன்றாயிரம் கீக்கும் அம்மா பாவாடை கீக்கும்டா.
கேக்குதுடா பாவாடை தைக்கிறீங்களா வந்து? ஏய் எனக்கு பசிக்குதுடா.
சைலண்ட் சைலண்ட். ஆ
என்னம்மா என்ன?
பசிக்குதாம்மா?
அவங்க அவங்க எங்கேயோ பேசிக்கிறாங்க, நீ கம்முன்னு நீ அவங்க கதை பேச.
ஆஹா
அம்மா உனக்கு பசிக்குதா?
ஆமா, வாரி நீங்களே துண்ணுங்கடா, வாரி நீங்களே துண்ணுங்க.
பீ துண்டுறியா? பிரியாணிம்மா, பிரியாணி.
பிரியாணிலாம் எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமா ஆமா, நீ அசைவம் தானே, பிரியாணி பிடிக்காது.
ஆமா. ஏய் என்னம்மா வாடிங்க. யார் சொந்த அசைவுன்னு?
ஆமா, உனக்கு பிரியாணி பிடிக்காதுமா, நீ அசைவமா? கோழிக்கால் தான் துண்ணுவ, ஆட்டுக்கால் தான் துண்ணுவ, பிரியாணி உனக்கு பிடிக்காது.
ஆமாண்டா.
அதுவும் தாலி சப்பி சப்பி சாப்பிடும் போது என்ன டேஸ்ட்
ஏய், அந்த நல்லி எலும்பு சப்பும் பாரு வாயில விட்டு. அடா பாருங்க,
சரி, நல்ல எம்பி இப்படி எப்படி சாப்பிடுவாங்க?
தட்டி தட்டி
அப்படி சாப்பிட்டா தான்டா ருசி இருக்கும்.
நீ சாப்பிடுமா சப்பி. என்ன கேட்கற கிடையாது, திறந்து விட்டுக்கிறாங்க உன்னை. போ
ஆமா, நான் ஊர் தட்டு, நான் போலியாத்து, எனக்கு கவுரு கவுரு இல்லாத மூக்கா கவுரு குத்தாத விட்டுக்கிறாங்க.
கேப்பாரு. ஆ என்ன இல்லை
சப்புமா, உன் இஷ்டம்தான்.
ஏய் பசிக்குது.
ஆட்டம்தான்.
ஆகினாலே உன் கையால நெல் எடுத்து உன் கையால குத்தி தவிடு வேற, அரிசி வேற, நொய் வேற, கல் வேற, தனித்தனியா பிரிச்சு எடுத்து அரிசியா பார்த்து காப்பி அரிசி போட்டு சாதம் வடிச்சு, அதுவும் பொன்னி அரிசி சாப்பாடு தான்.
பிரிச்சு. பொன்னி அரிசி.
அம்மா, உலக்கு இல்ல.
வேற ஆ?
உலக்கு இல்லம்மா.
ஏன்டா உன் உலக்கு இல்ல?
எந்த உலக்கு இது? உங்க உரல் வச்சுக்கிறா?
ஏம்மா, அந்த மொட்டை உலக்குமா.
எந்த உரல் வச்சுக்கிறியா?
மொட்டை உலக்குமா.
இல்ல, உன் உரல் இருந்தா சொல்லு, என் உலக்கு கொடுக்குறேன் குத்துறதுக்கு.
உந்து மொக்க உலக்கு தானே?
இல்ல, பெருசா தான் இருக்கும், பாக்குறியா?
அம்மா, நான் பொன்னி அரிசி வாங்கி வச்சுக்கிறேன்.
சீ ஓடு. ஆ.
அந்த அரிசியிலே சாப்பாடு செய்ய சொல்லு.
அரிசி எல்லாம் கை வைக்க கூடாது.
அடி வாங்கி அதுதாம்மா.
அப்படியே போய் செஞ்சு எடுத்துன்னு வருவாடா. உடனே வரணும்.
உடனே வந்துடும்.
கொஞ்ச நேரத்துல வரணும்.
அம்மா, எனக்கு தெரியாதம்மா.
ஆ.
எனக்கு சமைக்க தெரியாது.
ம்.
என்ன சொன்ன தெரியுமா? சமைக்க தெரியாதா?
அம்மா, சமைக்க தெரியாது அம்மா, சமைக்கும்
அடியாத மாடு எடுக்கிறது எடுத்த தான தான
படியாது. தானா அடங்கும்.
அம்மா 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 ஐயோ, அம்மா அம்மா அம்மா, நானே செய்யறேம்மா.
தான தான
அம்மா, நான் செய்யறேம்மா.
சவுண்டு வருது பாரு.
ஐயோ, அம்மா அம்மா, நானே செய்யறேம்மா.
போடு.
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கணும். கோழி அடிச்சு குருமா பண்ணி வைக்கணும்.
என் குஞ்சு கோழி குஞ்சு.
நண்டு
கோழி குஞ்சு.
வா கடவுளே.
ஏன் கடவுள் வேணுமா? நான் இல்லாதா?
அம்மா, சமைக்க தெரியலன்றாலே உன் கூட இருந்துக்கின்னு ரசத்துல கத்திரிக்காய் போட்டு வைப்பிய ஒரு குழம்பு.
அதானே.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே நாலு ஊடு மணக்கும்.
ஏய் அதுடா.
சாம்பார் இல்லம்மா, சாம்பார்ல நாலு எலும்பு போட்டு எங்க அம்மா செய்வாங்க பாரு, அப்படி இருக்கு.
ஏய் போடு வேலை. ஏய் டேய் டேய், அது விடு.
தெரியல அம்மா கூட இருந்துக்கின்னு. ஆ
புளிச்சக்கறில சிக்கன் போட்டு வைப்பாங்க பாரு, கோழிக்கறி புளிச்சக்கறியில அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஆமா ஆமாண்டா,
என்னம்மா டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நானு உங்களை நான் துணைக்கு வச்சுன்னு இல்லை, வேலைக்கு தான் வச்சிருக்கிறேன்.
ஆ, அப்ப கூட எங்களை தான் வச்சுங்கிறியாவா?
உன் சமையல் அவ்வளோ நல்லா இருக்குமா.
ஆடு தாய்க்கணும், கோழி அடிச்சு குருமா, நண்டு வரல, பட்டு வரல, மீன் வரல, யாரா பாருங்க, இத்தனை ஐட்டமும் எனக்கு வந்து சேரணும்.
ஆ,
நான் கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருப்பேன், அதுக்குள்ள எனக்கு சாப்பாடு வரணும்.
எல்லாம் வரணும்.
வந்துடுறேம்மா.
ஓடு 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 ஓடு.
போ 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 போ.
எங்க போவியோ, என் வீட்டுக்கு போவே, என்னென்ன போய் திருடின்னு வருவியோ, இல்ல என் வீட்டு சட்டி பறிச்சுவியோ, எவ்வளோ கூட்டு வந்து செய்வியோ எனக்கு தெரியாது.
நாலு டே, நாலு
செஞ்சிருவாம்மா, அவ
எனக்கு தேவை பசிக்குது.
ஆம்பளை புல். டேய்,
செஞ்சிருவா அவ.
ஆ
நாலு ஆம்பளை புல் வச்சுன்னு கூட சமாளிச்சிடலாம்.
குடும்பம் பண்ணிடலாம்டா.
ஆமாம்மா.
ஐயோ, ஒரு பொண்ணு வச்சுன்னு நம்ம படுற பாடுக்குது.